வணக்கம்ங்க, நான் Veeraiyan Real Estate Selvakumar பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டூ பல்லடம் ரோடு நெகமம் ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டூ பல்லடம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 6 கிலோமீட்டர் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா மெட்டல் ரோடு ஃபேஸில் லொக்கேட் ஆகிருக்குங்க. பஞ்சாயத்து மெட்டல் ரோடு ஃபேஸில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வாழை போட்டிருக்கிறாங்க. 2 ஏக்கர் 30 சென்ட் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா 2 வீடு இருக்குதுங்க. லேபர்ஸ் தங்குற மாதிரிக்கு, ஓனர் தங்குற மாதிரிக்கு தனித்தனியாக 2 வீடு இருக்குதுங்க. வீரையன் ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ என்னோட அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வருங்க. உங்களிடம் நிலம் விற்பனைக்கு இருந்தால் என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா வில்லேஜுக்கு நியரஸ்ட்டாகவே வருங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 மீட்டர்லேயே மெட்டல் ரோடு ஃபேஸில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. 2 ஏக்கர் 30 சென்ட் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஒரு ஏக்கரில் பார்த்தீங்கன்னா வளர்த்தி மரம்ங்க. மரத்துக்கு வயது பார்த்தீங்கன்னா 25 வயது இருக்குங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா கூட்டு கிணறு ஃப்ரீ இபி இருக்குதுங்க. நல்லா பெரிய கிணறுங்க. கிணத்துல பார்த்தீங்கன்னா நல்லா சோர்ஸ் இருக்குதுங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த லேண்டுக்கு தனியாக போர்வெல் இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி பாசனம் இருக்குதுங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நாட்டு மரம்ங்க. நல்லா காப்பில் இருக்குதுங்க. நல்ல ஒரு இன்கம் வர்ற ப்ராப்பர்ட்டிங்க. கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா 45 கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. மரங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா காப்பில் இருக்குதுங்க.
ஒரு ஏக்கரில் பார்த்தீங்கன்னா சின்ன மரம்ங்க. இந்த மரத்துக்கு வயது பார்த்தீங்கன்னா 2.5 வயது இருக்குங்க. இந்த மரம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு வருடத்தில் பாலை வந்துடுங்க. அதுக்கு மேலே நம்ம ஒரு நல்ல இன்கம்மே எதிர்பார்க்கலாங்க. நெகமம் டு ராமச்சந்திராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஹாஃப் கிலோமீட்டர்லேயே இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. 2 ஏக்கர் 30 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை 60 லட்சம் ரூபா கேட்குறாங்க. அனுசரித்து பேசலாங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. 97 88 82 29 99, 9788822999. நன்றி, வணக்கம்.